ஹாய், இது வியாழக்கிழமை எடுத்த வீடியோ. இன்றைக்கி வியாழக்கிழமை மார்னிங்காக நாங்கள் ரெண்டு பேருமே பாப்பாவும் நானும் ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு தான் எடுத்துக்கிட்டோம். ஹெல்த்தி மட்டும் கிடையாது, ரொம்ப டேஸ்ட்டான எனக்கு பிடிச்ச டிஷ்ஷு தான். பைனாப்பிளில் உப்பு மிளகாய் பொடி போட்டு எடுத்துக்கிட்டேன். பாப்பாவுக்கு சத்து மாவு கஞ்சும் மாதுளை பழமும் கொடுத்தேன். பாப்பா சாப்பிட்டுட்டு ஒரு பதினோரு மணி போல் தூங்கிட்டாங்க. பாப்பா தூங்கினதுக்கப்புறம் தான் நான் வேலை பார்க்கவே ஆரம்பித்தேன். கொஞ்சம் இருக்கிற டிஷ்ஷெல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு தான் கிச்சனுக்குள்ளேயே என்ட்ரி ஆனேன். கிச்சனுக்குள்ளே வந்து கொஞ்சம் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சமைப்பேன்னு சொல்லிவிட்டு கவுண்டர் டாப்பை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு நான் டூ வீக்ஸ் ஒன்ஸ் வந்து மார்க்கெட்டில் தான் வந்து காய் வாங்குவேன். காயெல்லாம் முடிஞ்சிருச்சு, டூ வீக்ஸ் ஆகிடுச்சு. சரி, இருக்கிற லெஃப்ட் ஓவர் காயெல்லாம் வச்சுட்டு கதம்பம் சாம்பார் தான் வச்சுருந்தேன். சாம்பார் சமைக்கிறீங்களே, உங்களுக்கு சாம்பார் பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. சாம்பாருக்கு சூப்பர் சைடிஷ் இருந்தால் சாம்பார் சாப்பிடுவேன். அப்பளம் இருந்தாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் பட் அப்பளம் முடிஞ்சதுக்கப்புறம் சாம்பார் சாப்பிட்றது அவ்வளோ கஷ்டம். யாருக்கெல்லாம் சாம்பார் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அதிகமாக இருக்க நேரம் இந்த கிச்சன் தான். இந்த கிச்சனில் இருக்கும்போது நம்ம அப்படி என்னத்தை தான் யோசிப்போமோ தெரில. நம்ம அம்முட்டு வேலையும் பார்த்தாலும் கிச்சன்லேருந்து எதையாவது யோசிச்சுக்கிட்டே வேலை பார்ப்பேன். நான் அப்படி தாங்க. நீங்கள் யாராவது அப்படி இருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சாம்பார் வச்சுட்டு அப்பளமெல்லாம் பொரிச்சிட்டு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு, சரி பாப்பா வந்து தூங்கிட்டே தான் இருந்தாங்க. சரி முறுக்கு ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு ரொம்ப குறைவான அளவில் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். ஒரு கிளாஸ் அளவில் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி மாவு, அரை கிளாஸ் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டரை உருக்கி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு சீரகம் சேர்த்துட்டு ஃப்ளேவருக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு தண்ணி சேர்த்து பிசைஞ்சு பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பர் அண்ட் டேஸ்டி முறுக்கு ரெடி. இன்றைக்கி நான் ட்ரை பண்ணியிருந்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் நம்ம செல்லக்குட்டி முழிச்சிட்டாங்க. பாப்பா கொடுத்து ட்ரை பண்ண நல்லா சாப்பிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.